நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்பொழுதுதான் நான் போடக்கூடிய காணொலியை உடனுக்குடன் கண்டு நீங்கள் பயன்பெற முடியும் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், வாழ்க்கை துணை வந்த பிறகு உயர்வு பெறும் வாழ்க்கை பலன் காணுதல் பகுதி பனிரெண்டு. அதாவது வாழ்க்கை துணை, திருமணம் ஆன பிறகு வாழ்க்கை துணை வந்த பிறகு வாழ்வில் மிக பெரும் உயர்வை சந்திக்க சந்திக்கக்கூடிய ஒரு நபரினுடைய கைரேகை. அவர் வந்து ஒரு ஆண் மகன், முப்பத்தி ரெண்டு வயதாகிறது, இன்னும் திருமணம் ஆகவில்லை. ஏன் திருமணம் ஆகவில்லை என்பதற்கு முழு விளக்கத்தை கொடுக்க கொடுக்க போகிறோம். திருமணம் ஆன பிறகு வாழ்வில் வாழ்வில் எவ்வாறு உயரப்போகிறார் என்பதை இந்த காணொலியை முழுமையாக பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதில் என்னென்ன தடை வரும், அதை எப்படி சரி பண்ணலாம், எப்போ எந்த வயசுல கல்யாணம் ஆகும் அப்படிங்கிற டீட்டெயில்டாக ஃபுல்லாக பண்ணுவோம். எப்போ வாழ்க்கையில உயர்வு பெறும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ இவருடைய கையில ப்ளஸ் ப்ளஸ்ன்னு பார்த்தா குரு வளையம் இருக்கு, குரு மேட்டில் பெருக்கல் குறி இருக்கு, சூரிய மேட்டில் சதுரம் இருக்கு. இவர் வந்து ஒரு ஆண், முப்பத்தி ரெண்டு வயது. மைனஸ்ன்னு பார்த்தா சுக்கிர வளையம் இருக்கு, விரோதிகள் ரேகை இருக்கு, புதன் ரேகை இருக்கு, ஆரோக்கிய ரேகை என்று சொல்லக்கூடிய புதன் ரேகை இருக்கு. இப்ப நம்ம கையை பார்த்துருவோம். இது இடது கை, இது வலது கை. கையை பார்த்தோன்னே கை எப்படி இருக்குன்னு பார்த்துக்கணும். நடுத்தரமான கை நல்லா இருக்கு. சுக்கிரமேடு உயர்வா இருக்கு. சுக்கிரமேடு ரெண்டு கையிலையுமே உயர்வு. என்னென்ன ரேகை இருக்குன்னு முதல்ல பார்த்துருவோம். அப்புறம் பலன் அப்படியே வரிசையா பார்ப்போம். உங்களுக்கு பாருங்க, பார்க்கும் போதே புரியும். அப்படி புரியலன்னா இன்னொரு தடவை பாருங்க, புரிஞ்சிடும். சரிங்களா? இப்ப சுக்கிரமேடு அதிகமா இருக்கு, ஆயில் ரேகை நல்லா இருக்கு. ஆயில் ரேகை அந்த விரோதிகள் ரேகைன்னு சொல்லுவோம். அந்த செவ்வாய் மேட்ல இருந்து குறுக்க குறுக்க ரேகை போகுது பாருங்க ரெண்டுலையுமே. அந்த மாதிரி போகும்போது அது விரோதிகள் ரேகை என்று கூறப்படுகிறது. புத்தி ரேகை சந்திரன் பக்கம் வளைஞ்சிருக்கு. புத்தி ரேகை ரெண்டு கையிலையும் சந்திரன் பக்கம் வளைஞ்சிருக்கு. இருதய ரேகை குருமேட்டுக்கும் சனி மேட்டுக்கும் இடையே முறிந்திருக்கிறது. அதே மாதிரி சனி மேட்டுல பெருக்கல் குறி இருக்கு, ஒரு ரேகை இருக்கு. சூரிய மேட்டுல சதுரம் இருக்கு, ரெண்டு கையிலையும் சூரிய மேட்டுல சதுரம் இருக்கு, குரு மேட்டுல சதுரம் இருக்கு, இங்க லெப்ட் ஹேண்ட்ல குரு வளையமும் இருக்கு. அப்புறம் சுக்கிர வளையம் இருக்கு. கீழே வந்து சந்திரமேட்டுல இருந்து சுக்கிரமேட்டுல இருந்து சந்திரமேட்டுக்கு ஒரு ரேகை போகுது. அப்படிங்கும்போது இது வந்து சுக்கிர வளையம்னு சொல்லுவோம். கை நல்லா இருக்கு, செல்வாக்கு ரேகை இருக்கு. இந்த மாதிரி தான் நம்ம கையை பார்த்துடணும். ஒரு நடுத்தரமான ஒரு நல்ல ஒரு அமைப்பு, நல்ல ஒரு கை அப்படின்னு முடிவு பண்ணிக்குவோம். ஆமா, அப்படிதான் இருக்கு.
இப்ப ஆயுள் ரேகையை நம்ம பார்த்துருவோம். ஆயுள் ரேகை இங்க பாருங்க சார், பாதியில ஒரு ஐம்பது, ஐம்பத்தஞ்சு, அறுபது வயசோட நிக்குது. அப்ப இந்த கையில ஃபுல்லா வருது. அறுபது வயசு வரைக்கும் அவருக்கு உடம்புல நல்லா பலம் இருக்கும். நல்லா புரிஞ்சுங்க, அறுபது வயசு வரைக்கும் உடம்பில் நன்றாக பலம் இருக்கும். எல்லா பலமும், அதாவது பலம்னா இன்பம். சின்ன வயசுல எப்படி இன்பத்தை அனுபவிக்கிறாரோ அதே போல அறுபது வயது வரை சந்தோஷமாக வீடு, நிலம், மனைவி, மக்கள் எல்லா ஏ டு ஜெட் எல்லா சந்தோஷத்தையும் சிறப்பாக அனுபவிக்கக்கூடிய ஒரு சக்தி, ஒரு பவர் இந்த ஆயுள் ரேகைக்கு சக்தி ரேகைன்னு தான் பேர். அந்த சக்தி இருக்கும் உடம்புல. அந்த அறுபது வயசுக்கு மேல சக்தி இருக்காது, வேற ஒண்ணும் கிடையாது, இறந்துருவாங்கன்னு கிடையாது. அந்த அறுபது வயதுக்கு மேல் கொஞ்சம் வியாதி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு இந்த ஆயுள் ரேகையை பொறுத்தளவு. ஆயுள் ரேகையிலேயே இந்த குறுக்க வந்து குறுக்க செவ்வாய் மேட்ல இருந்து குறுக்க ரேகை போகுது, செவ்வாய் மேட்ல குறுக்க ரேகை போகும்போது ரெண்டு கையிலுமே போகுது. அது விரோதிகளை குறு குறிக்கக்கூடிய ரேகை. விரோதிகள்னா ஒன்று ரெண்டு மூணு முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளாரே இப்போ ரெண்டு மூணு தரம் சண்டை சச்சரவு பிரச்சனை கோர்ட்டு கேஸ் வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு, பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. அந்த வயதில் முதல்ல ஒரு இருபது வயசு, இருபத்தஞ்சு வயசு, முப்பது வயசு, இதுல கோர்ட்டு கேஸு சண்டை சச்சரவு போலீஸ் ஸ்டேஷன் இது வரைக்கும் வந்து பிரச்சனை கோர்ட்டு கேஸ் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கணும். சரிங்களா? இந்த ரேகை விரோதிகள் செவ்வாய் மேட்ல இருந்து ரேகை போனாவே அது விரோதிகள் ரேகை, அதனால சண்டை சச்சரவு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி புத்தி ரேகை பாருங்க, சந்திரன் பக்கம் வளைஞ்சிருக்கு. புத்தி ரேகை சந்திரன் பக்கம் வளைந்தால் கனவு, கற்பனை, கற்பனை திறன் அதிகமா இருக்கும். இன்னும் சொல்ல போனா புத்தி ரேகைகள்ல மேல் நோக்கான கிளைகள் இருக்கு, புத்தி சிறப்பா இருக்கு, வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி இந்த இருதய ரேகை பாருங்க, இருதய ரேகை குருமேட்டுக்கும் சனி மேட்டுக்கும் இடையில போய் முடியுது. அப்ப வேலையில வந்து ரொம்ப மும்முரமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவருக்கு வேலை தான் முக்கியம். பணம் சம்பாதிக்கணும், வாழ்க்கையில முன்னுக்கு வரணும். பணம் இல்லைன்னா வாழ்க்கையில யாருமே மதிக்க மாட்டாங்க. வாழ்க்கையில நல்லா சம்பாதிச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறாரு. அந்த மாதிரி ரேகை இருந்தா அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? அதுக்கு அடுத்தது முக்கியமா இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த இருதய ரேகையிலேருந்து ஒரு ரேகை போயிட்டு இந்த புத்தி ரேகை டச் பண்ணுது ரெண்டு கையிலையுமே. கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபது இருபத்தி ரெண்டு வயசுல டச் பண்ணுது. அப்ப ஒரு மன அதிர்ச்சி அடைகிறது. எதனால சார் மன அதிர்ச்சி வரும்? காதல், காதலில் தோல்வி வருகிறது. ஒரு இருபத்தி ரெண்டு வயசுல ஒரு காதல் தோல்வி வருகிறது, அதனால மன அதிர்ச்சி ஏற்படுகிறது. அதுக்கப்புறமா விதி ரேகையை பார்த்துருவோம். விதி ரேகை ரெண்டு கையிலையுமே சந்திரமேட்ல இருந்து ஷார்ப்பா போகுது.
சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை ஷார்ப்பா போச்சுன்னா விதி ஸ்ட்ராங்கா இருக்கு, நீங்க விதியை மீறி எதுவுமே செய்ய முடியாது. வளைவு பெண்டு கிண்டா இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இந்த விதி ரேகை சந்திரமேட்ல இருந்து போச்சுனாவே கஷ்டம், துன்பம், எதுக்கு எடுத்தாலும் தடை. சந்திரன் டு சனி, சந்திரன்ல இருந்து சனி மேட்டுக்கு போகும்போது எது எடுத்தாலும் பிரச்சனை, தடை, தாமதங்கள் வருவதற்கு வாய்ப்பு உருவாகும். சந்திரன் வந்து சனி மேட்டுக்கு ஒரு ரேகை போச்சுன்னா காதலித்து திருமணம் செய்து கொள்ள வேண்டும். ஜாதி விட்டு மதம் விட்டு திருமணம் செய்த பிறகுதான் வாழ்க்கையில மனைவி வந்த பிறகுதான் வாழ்க்கையில முன்னுக்கு வரத்துக்கு, டாப் பொசிஷனுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. மனைவி தான் இவங்களுடைய வாழ்க்கையை நிலைநிறுத்தக்கூடிய ஒரு நபராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இவர் வந்து ஒரு ஆண், முப்பத்தி ரெண்டு வயது. இதுக்குள்ளாரியே ரெண்டு லவ் ஃபெயிலியர் ஆச்சு. ரெண்டு லவ் வந்து ஃபெயிலியர் ஆச்சு. இங்க ரெண்டு ரேகை இருக்கு. அதுக்கு ஒரு ரேகை வந்து இந்த கீழே வருது. ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு போல ஒரு மன அதிர்ச்சி ஏற்பட்டிருக்குது. அதுக்கப்புறம் ஒரு லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அப்ப எப்ப சார் கல்யாணம் ஆகும் அப்படின்னு கேட்டாக்க, இங்க பாருங்க, ஆயில் ரேகையில இருந்து மேலெழும்பக்கூடிய கிளையும் வருது. இந்த கிளை வரும்போது இந்த சண்டை சச்சரவு உள்ள ரேகை, விரோதி ரேகை போய் அதை தடுக்குது. கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணும்போது ஒரு இருபத்தெட்டு வயசுல ஒரு கல்யாணம், ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணும்போது தடை பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா எப்ப சார் கல்யாணம் ஆகுது? நாற்பது வயசுல இருந்தா இந்த இருதய ரேகையில இருந்தது, ஆயுள் ரேகையில இருந்து நாற்பது வயசுல தான் கிளை ஆரம்பிக்குது. நாற்பது வயசுல காதல் திருமணம் நடப்பதற்கு வாய்ப்புண்டு. காதலிட்டு ஜாதி விட்டு மதம் விட்டு திருமணம் செய்து திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கையில மிகப்பெரிய லெவலுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனைவி வந்த பிறகு, வாழ்க்கை துணை வந்த பிறகு வாழ்க்கையில் உயர்வடையும் ஜாதகம் கைரேகை இதுதான். இப்படி இருக்கும். இந்த மாதிரி ஆயுள் ரேகை இருந்து நாற்பது வயசுல ஒரு கிளை வருது. அந்த கிளை வரும்போது தான் வாழ்க்கையில் திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அங்க தார ரேகையும் அதே வயசுல இருக்கு, நாற்பது வயசுல இருக்கு அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கணும். இப்ப விதி ரேகையை பார்த்துட்டோம். விதி ரேகை சந்திரன்ல இருந்து இருக்கிறதுனால ஊர் விட்டு ஊர் போகணும். விதி ரேகை சந்திரன்ல இருந்து யாருக்கு இருந்தாலும் ஊர் விட்டு ஊர் போய் வாழ்க்கையில முன்னுக்கு வரணும். ஜாதி மதம் விட்டு காதல் திருமணம் செய்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புண்டு. வாழ்க்கையில அந்த அந்த விதி ரேகை இருந்தா சம்பவங்கள் நிறைய நடக்கும். சம்பவம் நிறைய நடந்து ஒரு திரைப்படம் எடுக்கிற அளவுக்கு ஒரு பெரிய தடை, தாமதம், பிரச்சனைக்கு பிறகு திருமணம் நடப்பதற்கு வாய்ப்புண்டு. ஏன்னா ஏற்கனவே விரோதிகள் அதிகம் அவருக்கு. விரோதிகளினால் சண்டை சச்சரவு ஆழ்ந்து அதுல இருந்து வெற்றி அடைந்து திருமணம் செய்வதற்கு வாய்ப்புண்டு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சணும் விதி ரேகை. அதுக்கப்புறம் சூரிய ரேகை வந்து ஐம்பது வயசுக்கு மேலதான் சூரிய ரேகை ஆரம்பிக்குது. சூரிய ரேகையில சதுரம் இருக்கு. சூரிய ரேகையில சதுரம் இருந்தா முயற்சி செய்து வாழ்க்கையில் நீங்க சம்பாரிச்சு நிறைய இடம், நிலம், சொத்து பத்து வாங்கி அதன் மூலமா பேர் புகழ் வாங்குவாங்க. போ பேர் புகழை அடைவார்கள். ஐம்பது வயசுக்கு மேல நிலம், சொத்து பத்து, வீடு, வசதி, கார், பங்களா, இன்னும் சொல்ல போனா ஃபேக்டரிஸ், இந்த மாதிரி சதுரம் இருந்தாவே இந்த இடத்தின் மூலமாக, நிலத்தின் மூலமாக பேர் புகழ் அடைபவர்களுக்கு இந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்ப ஐம்பது வயசுக்கு மேலதான் இந்த இது நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த குரு வளையமும் இருக்கு. லெப்ட் ஹேண்ட்ல குரு வளையமும் இருக்கு, சதுரமும் இருக்கு. சதுரம் இருந்தா, குருமேட்ல சதுரம் இருந்தா பணத்தை கண்டு மயங்காத நிலை, ஒரு நல்ல செல்வ வளம் சிறப்பாக இருக்கும். அது ஐம்பது வயசுக்கு மேலதான்.
அந்த சூரிய ரேகை வரும் வயதில் தான் அது நடக்கும். அதே மாதிரி குரு வளையம் இருக்கு. ஒரு நல்ல திறமையான நபர், எல்லா விவரமும் தெரியும், எல்லா அதாவது இப்போ ஒரு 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 பொசிஷன் ஒரு ஒரு வேலை நடக்குதுன்னா அதுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிறத விவரம் தெரியும், எல்லா மொழிகள் நிறைய தெரியும், நிறைய திறமை இருக்கும். அந்த திறமையை வெளிக்காட்டுவார். நல்லா பிரச்சனை இல்லாத நல்லா வாழ்க்கை வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. அதில் மைனஸ் பாயிண்ட் நிறைய பெண்கள் தொடர்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. இங்கே சுக்கரமட்டை பாருங்க, சுக்கரமேடு நல்லா அதிகமாக உயர்வாக இருந்தாவே பெண்கள் தொடர்பு அதிகமாகும். அதிகமான பெண்கள் தொடர்பு, சுக்கரமேடு அதிகமாக இருந்தால் அதிகமான பெண்கள் தொடர்பு ஏற்படும். ஒன்று. ரெண்டாவது, இவருடைய வாழ்க்கையை பாருங்க, விரோதிகள் தான் அதிகம். பெண்கள் தொடர்பு மூலமாக ஆண்கள், பெண்கள் தொடர்பு ஏற்படுதா, ஆண்கள் அவங்க வீட்டில் உள்ள ஆண்கள் சண்டை சச்சரவு பிரச்சனை போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட் வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காதலிப்பதனால் சண்டை சச்சரவு பிரச்சனை கோர்ட்டு கேஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறமா நாற்பது வயசுல காதல் திருமணம், ஜாதி விட்டு வேலை செய்யற இடத்துல இருந்து வேலை செய்யறாருல, அவர் வேலை செய்வார். அந்த வேலை இன்னும் சொல்ல போனா இந்த விதி ரேகை சந்திரன் எழுந்து போச்சுன்னா ஒரு இடத்துல வேலை செய்ய முடியாது சார். பல இடம் மாறி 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 வேலை செய்யணும். ஆனால் வேலை இல்லைன்னு இருக்காது, வேலை இருக்கும், சம்பளம் இருக்கும், பணம் கையில் இருக்கும். எப்போவுமே கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். கல்யாணத்துக்கு அப்புறம் தான் வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும். இன்னும் சொல்ல போனால் ஒரு இடத்துல வேலை செய்வார், ஒன்று இவராக பிடிக்கலன்னு வந்துடுவார், இல்லைன்னா அவங்க வேலையை விட்டு நிறுத்திடுவாங்க. அந்த மாதிரி ஒரு பல இடங்களுக்கு வேலை மாற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சில பேர் வெளியூர் போய் வெளிநாட்டில் செட்டில் ஆகி நிறைய பணம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி விதி ரேகை உங்கள் கையில் போச்சுன்னா ஒன்று வெளியூர் போகிறதா இருந்தால் போகலாம், இல்லைன்னா வெளிநாடு வெளி தேசம் இந்த மாதிரி போய் வாழ்க்கையில் செட்டில் ஆகிறதுக்கு வாய்ப்பு உருவாகும். அதே மாதிரி சூரிய மேட்டில் சதுரம் இருந்தால் நீங்கள் சம்பாரித்து நிறைய இடம் இடம் நிலம் சொத்து பத்து வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி குரு மேட்டில் பாருங்க, ரைட் ஹேண்ட்ல ஒரு பெருக்கல் குறி இருக்கு. திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கையில ஒற்றுமை இருக்கும், புரிதல் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கையை பொறுத்தலும் நல்லா சிறப்பாக இருக்கு, நடுத்தரமான கை. திரும்ப ஒரு தரம் சொல்லிடுறேன் பார்த்துங்க. ஆயில் வந்து அறுபது வயசு வரைக்கும் நல்லா இருக்கு, பலமோடு அறுபது வயது வரை இளைஞரை போல் சந்தோஷமாக இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய ஏ டு ஜெட்டு எல்லாமே கிடைச்சிடும் அவருக்கு. அறுபது வயசுக்கு மேல பலம் குறையும். அதுக்கப்புறம் இந்த ஒரு நான் சொல்ல மறந்துட்டேன், இந்த சுக்கிர வளையம்னு ஒன்று இருக்கு பாத்தீங்களா? இந்த சுக்கிர வளையம் கையில் இருந்தால் ஆசை நிறைய இருக்கும். எதிர்பாலினம் மேல் ஆசை ஈர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். எதிர்பாலினம் மேல் ஆசை அதிகமாக இருக்கும், காதல் அதிகமாக இருக்கும், அன்பு அதிகமாக இருக்கும், பாசம் அதிகமாக இருக்கும். அதாவது பெண்களுடைய புகைப்படம், பெண்களுடைய படத்தை பார்க்கும் பொழுதே இவர்களுக்கு உணர்ச்சி அதிகமாக, இன்பம், காதல் இது மாதிரி அதிகமாக இருக்கிற வாய்ப்பு இருக்கு. சுய இன்ப பழக்கம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. புத்தி ரேகை அதிகமாக இருக்கிறனால ஒரு கண்ட்ரோல்ல இருக்கும். புத்தி ரேகை அதிகமாக இருக்கிறனால கண்ட்ரோல்ல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த சுக்கிர வளையம் காணப்பட்டால் மேலே இங்கே இருந்தாலும் சுக்கிர வளையம் தான், இது மாதிரி கீழே இருந்தாலும் சுக்கிர வளையம் தான். இந்த சுக்கிர வளையம் காணப்பட்டால் எதிர்பாலின மேல் அளவு கடந்த பாசம், அன்பு இருப்ப, காதல் இருப்பதற்கு வாய்ப்புண்டு. அதனால் சுய இன்ப பழக்கம் வருவதற்கு வாய்ப்புண்டு.
இதை பார்த்துக்கணும் எச்சரிக்கையா. இது வந்து இருந்ததுன்னா நம்ம வந்து ஒரு ஸ்டடி பண்ணிக்கணும். மனிதன் மாற்றக்கூடியவர், மா மாற்ற முடியும். மனிதன் நினைத்தால் மாறுவதற்கு வாய்ப்புண்டு, மாற்றுவதற்கு வாய்ப்புண்டு. இப்போ இந்த கையை பொறுத்தவரை ஆயில் ரேகை அறுபது வயசு வரைக்கும் நல்லா இருக்கு. ஆனால் எண்பது தொண்ணூறு வயசு வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அறுபது வயசுக்கு மேலே வியாதி வந்துடும். புத்தி ரேகை நல்லா இருக்கு. புத்தி ரேகை கதை, கவிதை, கட்டுரை இருக்கும். இன்னொரு ரேகை மறந்துட்டோம், புதன் ரேகைன்னு ஒன்று இருக்கு. இந்த புதன் ரேகை வரும் பொழுது புதன் ரேகை பாருங்க, ரெண்டு கையிலையுமே விதி ரேகையிலிருந்து போயிட்டு புத்தி ரேகை டச் பண்ணுது, கட் பண்ணுது, அப்படி முக்கோணம் இருக்கு. அப்படிங்கும்போது வாக்கு பலிதம் இருக்கும். இந்த புதன் ரேகை இருந்தால் இவருக்கு இவருக்கு வாக்கு பலிதம் உள்ள ஒரு ஜோதிடராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. ஜோதிடர் ஜோதிடர் இல்லை சார்னா ஜோதிடம் தெரிந்திருக்க வேண்டும், ஜோதிடத்தில் அனுமானம் இருக்கும். இது மூணுல ஏதாவது ஒன்று கண்டிப்பா இருக்கும், சரிங்களா? இதுல என்ன மைனஸ்னா வியாதி இருக்கும், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்றுல ஏதாவது பிரச்சனை, இல்லைன்னா வந்து பிபி, கொலஸ்ட்ரால், சுகர், இந்த மாதிரி புதன் ரேகை இருந்தால் வியாதி வரும். என்ன சொல்ல போனா செரிமான கோளாறு வருவதற்கு இது மாதிரி ஏதாவது ஒரு வியாதி வந்தாதான் அந்த ரேகையே வரும். புதன் ரேகை ஆரோக்கியம் நல்லா இருக்கும், உடம்பு நல்லா இருக்கும், ஆனால் வியாதியும் கூடவே வந்துடும் அப்படிங்கிறத சொல்லணும். இப்போ ஆயில் ரேகை நல்லா இருக்கு, புத்தி ரேகை சந்திரன் பக்கம் இறங்கி இருக்கு, கற்பனையில் இருக்காரு. விதி ரேகை அளந்து அதை கரெக்டாக முன்னாடியே விதி முடிவு செய்யப்பட்டது. சந்திரன்ல இருந்து விதி ரேகை தான் திருமணம் ஆன பிறகுதான் வாழ்க்கையில உயர்வதற்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத ஊர் விட்டு ஊர் போய் தான் வாழ்க்கையில முன்னுக்கு வரணும் அப்படிங்கிறத இந்த விதி ரேகை காண்பிக்குது. இருதய ரேகை வேலையில முக்கியத்துவம், வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர். இரண்டாவது தான் பணம், அது பணம், வேலை, பணம், இதுதான் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர். அதுக்கப்புறம் தான் காதல் முடிவு பண்ணக்கூடியவர். அதே மாதிரி ஐம்பது வயசுல வேலை மாற்றம், தொழில் மாற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. ஐம்பது வயசுக்கு மேல நிலபலம் சொத்துப்பத்தோட பெரிய லெவலுக்கு, மல்டி மில்லியன் மில்லியனர் லெவலுக்கு, பெரிய லெவலுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமணம் வந்து காதல் திருமணம், ஜாதி விட்டு மதம் விட்டு. திருமணத்துக்கு முன்னாடியே ரெண்டு ஃபெயிலியர் ஆயிரும். அதுக்கப்புறம் நாற்பது வயசுல காதல் திருமணம் நடப்பதற்கு வாய்ப்புண்டு. சதுரம் இருக்கு, இங்க குருவலயம் இருக்கு. ஒரு அரசருக்கு நிகரான ஒரு நல்ல அறிவும் திறமையும் இருக்கும். இப்படிதான் கையை பார்க்கணும். குழந்தை ரெண்டு இருக்கு, கூட பிறந்தவங்க மூணு நாலு மூணு பேர் இருக்கிறாங்க, இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த கூட பிறந்தவங்கன்னா அந்த சுக்கரமேட்டு சைடில் இருக்கிறது கூட பிறந்தவங்க, சந்திரமேட்டு சைடில் இருக்கிறது குழந்தைங்க. இப்படிதான் முடிவு பண்ணணும். திருமணம் எப்போதும் நடக்கும். திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கை நன்றாக இருப்பதற்கு வாய்ப்பு உருவாகிறது. இந்த மாதிரி தான் கையை பார்க்கணும். சொத்து சுகத்தோடு, அதாவது ஏ டு ஜெட் எல்லாமே கிடைக்கணும்னா அவருக்கு நாற்பது வயசாகும். முழுசா அவர் வாழ்க்கையில வெற்றி பெற ஐம்பது வயசாகும். ஐம்பது வயசுக்கு மேலதான் சூரிய மேட்டில் சதுரம் இருக்கிறது. நாற்பது வயசுல கல்யாணம் ஆயிரும். ஐம்பது வயசுக்கு மேலதான் அவருக்கு எல்லாமே அவருடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறுவதற்கு வாய்ப்பு உண்டு என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.